தமிழ் மொழியும் இலக்கியமும் தரம் பத்து அலகு ஒன்று வெற்றி வேட்கை நீதி பாடல்கள் முதலாம் தவணைக்குரிய பாடப்பரப்பிலிருந்து இக்காணொளி உங்களுக்கு முன்வைக்கப்படுகின்றது. இக்காணொளியின் உள்ளடக்கமாக நீதி பாடல் என்றால் என்ன, வெற்றி வேட்கை பற்றிய விளக்கம், செய்யுள், பதப்பிரிப்பு, அருஞ்சொற்கள், பொருள், பனைமரத்தின் இயல்பு, ஆலமரத்தின் இயல்பு. வெற்றி வேட்கை என்ற செய்யுளினை விளக்கத்தினை அறியும் முன் நீதி பாடல் என்பது என்ன என்பது பற்றிய விளக்கத்தை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். மனிதன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கான ஒழுக்க நெறிகளையும் வாழ்க்கையை செம்மையாக்கும் சீரிய நற்கருத்துக்களையும் கொண்டவை நீதிப்பாடலாகும். ஆம் மாணவர்களே, இந்த விளக்கத்துடன் நீதி பாடல்கள் பற்றிய வெற்றி வேட்கை பற்றிய விளக்கத்தினை பெறுவதற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். வெற்றி வேட்கை. வெற்றி வேட்கை என்ற இந்த நூல் நாயக்கர் காலத்தில் வாழ்ந்த அதிவீர ராம பாண்டியன் என்னும் மன்னனால் இயற்றப்பட்டது. இந்நூல் நறுந்தொகை எனவும் அழைப்பர். இந்நூல் நாற்பது பாடல்களை கொண்டது. இவற்றில் ஒரு அடி முதல் பதினைந்து அடி வரை பாடல்கள் பாடப்பட்டுள்ளது. ஆம் மாணவர்களே, உங்களுக்கு வெற்றி வேட்கையின் முன்னோட்டமாக இப்படங்களையும் காட்சிகளையும் உங்களுக்கு முன்வைக்கின்றேன். பனைமரம் சிறிய விதையிலிருந்து உருவாகிய மிகவும் உயரமான மரம்.
ஆலமரம். இவ் ஆலமரம் சிறிய விதையிலிருந்து பெரிய மரமாக உயர்ந்து வளர்ந்த மரம். ஆனால் அந்த ஆலத்தின் அடியில் பலர் வீற்றிருக்க, இங்கு பனையின் அடியில் யாருமற்ற நிலையை பார்க்கலாம். ஆகவே உருவத்தில் சிறியதான விதையிலிருந்து தோன்றிய பெரிய ஆலமரத்தின் கீழ் பலர் வீற்றிருப்பதனையும், பெரிய விதையிலிருந்து உருவாகி உயரமாக வளர்ந்த பனை மரத்தினையும் உங்களுக்கு இச்செய்யுளின் முன்னோட்டமாக வைத்து உங்களை செய்யுளுக்குள் அழைத்துச் செல்கின்றேன். ஆம் மாணவர்களே, செய்யுள் இவ்வாறு அமைகிறது. தேன்படு பனையின் திரள் பலத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கிருக்க நிழலாகாதே. தெள்ளிய ஆலின் சிறு பலத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுனிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆட்பெரும் படையோடு மன்னர்கள் இருக்க நிழலாகுமே. அதனால் பெரியோரெல்லாம் பெரியோருமல்லர், சிறியோரெல்லாம் சிறியோருமல்லர் என செய்யுள் அமைகிறது மாணவர்களே. இச்செய்யுளை நீங்கள் நோக்கும்போது இங்கு சிவப்பு நிறத்திலான எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. இந்த எழுத்துக்கள் இந்த செய்யுளின் பதப்பிரிப்புக்காக உங்களுக்கு அடையாளமிடப்பட்டுள்ளது. இவ் அடையாளத்தின் துணை கொண்டு இச்செய்யுளினை நீங்கள் பதப்பிரிப்பு செய்யும் போது அது உங்க உங்களுக்கு மிகவும் இலகுவானதாக அமையும். எனவே வாருங்கள் மாணவர்களே, நாம் பதப்பிரிப்புக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். பதவுரை. பனையின் தேம்படு திரள் பலத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவர்க்கு இருக்க நிழலாகாதே.
ஆலின் தெள்ளிய சிறுபழத்து ஒரு விதை தெண்ணீர்க் கயத்து சிறுமீன் சினையினும் நுனிதே ஆயினும் அண்ணல் யானை அணித்தேர் புரவி ஆட்பெரு படையோடு மன்னர்கள் இருக்க நிழலாகுமே. அதனால் பெரியோரெல்லாம் பெரியோரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியோரும் அல்லர் என பதவுரை அமைகிறது மாணவர்களே. இவ்வாறு பதவுரை அமைந்தாலும் இப்பாடலின் அருஞ்சொற்கள் அவற்றின் பொருள் துணை கொண்டு இப்பாடலுக்கான பொருளினை நோக்க வேண்டியுள்ளது. எனவே அந்த அரும்பொருள் நோக்கி விரைவோமாக. அருஞ்சொற்கள்: தீம்படு இனிமை நிறைந்த, திரள் பழம் திரண்ட பழம், வானுற உயரமாக, தெள்ளிய தெளிந்தெடுக்கத்தக்க, தெண்ணீர் தெளிந்த, கயம் குளம், சினை முட்டை, அண்ணல் யானை ஆண் யானை, புரவி குதிரை, அணித்தேர் அலங்கரிக்கப்பட்ட தேர் என அருஞ்சொற்கள் அமைகின்றன. இந்த அருஞ்சொற்களை மாணவர்கள் தேடி அறிந்து அதன் பொருளறிந்து கொள்ளும்போது உங்களுடைய பாடலுக்கான பொருளை கட்டியெழுப்புவதற்கும் அதனை அறிந்து கொள்வதற்கும் மிகவும் இலகுவாக அமையும் என கூறி உங்கள் பொருள் நோக்கி அறிந்து கொள்ள உங்களை அழைக்கின்றேன். பொழிப்புரை. பனைமரத்தின் இனிமை நிறைந்த திரண்ட பழத்திலுள்ள ஒரு பெரிய விதையானது வானத்தை முட்டுவது போல உயர்ந்து செழிப்புற்று வளர்ந்தாலும் ஒருவர் இருப்பதற்கு கூட நிழற்தந்து உதவ மாட்டாது. ஆலமரத்தின் சிறிய பழத்திலுள்ள தெளிந்து கிள்ளி எடுக்கக்கூடிய ஒரு விதையானது தெளிந்த நீரையுடைய குளத்தில் வாழும் சிறிய மீனின் முட்டையிலும் பார்க்க நுண்மையானது ஆயினும் களிற்று யானை, அலங்கரிக்கப்பட்ட தேர், குதிரை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னர்களும் சேர்ந்து தங்குவதற்கு நிழல் தந்து உதவும். ஆதலால் உருவத்தால் பெரியவர்கள் எல்லோரும் குணத்தால் உயர்ந்தவர்கள் ஆக மாட்டார்கள். உருவத்தால் சிறியவர்களும் குணத்தால் சிறியவர்களும் ஆக மாட்டார்கள் என பொழிப்புரை அமைகிறது மாணவர்களே. எனவே இந்த பொழிப்புரையின் துணை கொண்டு பல்வேறு விளக்குகளை பெறுவதற்கு நாம் இப்பொழுது விரைந்து செல்வோமாக.
இப்பொருளில் வருகின்ற நால்வகை படைகள்: தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை, யானைப்படை என இங்கு நால்வகை படைகள் இடம்பெறுகின்றன. அதேபோல் பனை மரத்தின் இயல்பு. பனை மரமானது பெரிய விதையிலிருந்து முளைத்தாலும் உயரமாக வளர்ந்தாலும் ஒருவர் இருப்பதற்கு கூட நிழல் கொடுத்து உதவ முடியாமை அதன் இயல்பாக உள்ளது. ஆம் மாணவர்களே, பனையின் இயல்புகளாக பெரிய விதையிலிருந்து முளைத்தல், உயரமாக வளர்தல், ஒருவர் இருப்பதற்கு கூட நிழல் தந்து நிழல் கொடுத்து உதவ முடியாமை, இவை பனையின் இயல்புகளாக நாங்கள் நோக்கலாம். இவ்வாறு இச்செய்யுளில் இடம்பெறும் மற்றுமோர் அம்சம்தான் ஆலமரத்தின் இயல்புகள். ஆலமரத்தின் இயல்புகள் இதோ உங்களுக்காக. சிறிய நுண்ணிய விதையிலிருந்து முளைத்து வளர்தல், நுண்ணிய விதையிலிருந்து முளைத்து வளர்தல், நாட்படைகளும் மன்னர்களும் தங்குவதற்கு இடம் கொடுத்தல், நிழல் தந்து உதவுகின்றமை. ஆம் மாணவர்களே, இங்கு சிறிய விதையிலிருந்து முளைத்தாலும் ஆழமானது பெரிய நிழல் தந்து அங்கு நாட்படைகளும் மன்னர்களும் தங்குவதற்கு இடம் கொடுக்கிறது. இவ்வாறு அளவில் சிறிய ஆழம், அளவில் பெரிய உதவிகளை செய்து கொண்டிருப்பதை இங்கு படத்தினூடாகவும் கருத்துக்களூடாகவும் காணலாம். இவ்வாறு ஆழத்தின் இயல்புகளை வகைப்படுத்தலாம் மாணவர்களே. பொதுக்கருத்து. இச்செய்யுளின் பொதுக்கருத்தை நாங்கள் நோக்கும்போது உருவத்தால், தோற்றத்தால், செல்வம், குலம் ஆகியவற்றால் பெரியவர்கள் உலகத்தில் பெரியவர்களாக மாட்டார்கள். அதுபோல் சிறியவர்களும் சிறியவர்களாக மாட்டார்கள். ஒருவருக்கு உதவுகின்ற தன்மையை பொறுத்தே அவர்கள் பெரியவனா சிறியவனா என்பது தீர்மானிக்கப்படும் என்பதை விளக்குவதற்காக பனைமரம் சிறியவர்களுக்கும் ஆலமரம் பெரியவர்களுக்கும் உதாரணங்களாக பயன்படுத்தப்பட்டுள்ளன.
ஆம் மாணவர்களே, இங்கு உருவத்தால் பெரியவர்கள் பெரியவரும் அல்ல, உருவத்தால் சிறியவர்கள் சிறியவர்களும் அல்ல என்ற விளக்கத்தினை இங்கு தெளிவாக உங்களுக்கு தரப்பட்டுள்ளது. இனி உங்களை சுயமாக மதிப்பிட்டுக் கொள்வதற்கான வினாக்கள் தரப்பட்டுள்ளன. சிறியாரின் இயல்புகளை விளக்குக, பெரியாரின் இயல்புகளை விளக்குக, ஆலமரத்தின் இயல்புகளை விளக்குக, பனை மரத்தின் இயல்புகளை விளக்குக. பின்வரும் இணைப்பினை பயன்படுத்தி வினாக்களுக்கு விடை தருக. ஆம் மாணவர்களே, இங்கு கீழே தரப்பட்டுள்ள இந்த இணைப்பினை பயன்படுத்தி நீங்கள் மேலதிகமான வினாக்களை பெற்றுக்கொள்வதுடன் அதனை சுயமாக உங்களை மதிப்பிட்டுக் கொள்வதற்கும் பெரும் வாய்ப்பாக அமையும் என கூறி இவ்வினாக்களுக்கு விடையளித்து இவ்வினாக்களின் மூலம் இப்பகுதிக்கான விளக்கத்தினையும் தெளிவினையும் சுய மதிப்பீட்டினையும் மேற்கொண்டு பயன்பெறுவீர்கள் என எதிர்பார்த்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.